அம்முக்குட்டி நீங்கள் இன்னொரு கணக்கு கண்டுபிடிங்க பார்க்கலாம். அதுலேயே நகர்ராணி கண்டுபிடிங்க. என்னதுடா அது? தப்புடா, நீ தப்பு. ரெடியா? ஒன்பது ப்ளஸ் ஒன்று ஏழு கொடுத்துருக்கேன். இல்லை ரெண்டு மூணு முறையில் ஆன்சர் கொண்டுட்டு வரலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் ரிஃபாயா கண்டுபிடிச்சி செய்யுங்க.
கண்டுபிடிச்சிட்டேன் மிஸ்.
சொல்லுங்கள் ஆன்சரு.
எட்டு ஈக்குவல் ஒன்று ஈக்குவல் ஏழு மிஸ்.
என்ன அது எட்டு ஈக்குவல் சொல்கிற? என்ன குறி அது?
எட்டு மைனஸ் மிஸ்.
ஆ மைனஸ்
எட்டு மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஏழு மிஸ்.
சமத்து குட்டி. அதை அப்படியே வைங்க. அதே மாதிரி சூப்பராக இந்த கணக்கு உனக்கு புரியுதாம்மா? ஸ்டிக்கை மூவ் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு குச்சி தான் மூவ் பண்ணணும். ஆய் சமத்து குட்டி ஆறு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஏழு போடுறா ரெண்டு பேருக்கு தொப்பிய சமத்து குட்டிங்களுக்கு. ஆய் சூப்பர்ரா. கத்திஜா மட்டும் கொஞ்சம் சொதப்பிட்டா. என்ன கத்திஜா டல்லாயிட்டீங்களா? அடுத்த கணக்கில் பார்த்துக்கலாம். ஓகே சூப்பர் சமத்து. அம்மே வணக்கம். இந்த கணக்கில் ஒரே ஒரு குச்சி மூவ் பண்ணி இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணணும். தானு ஃபஸ்ட்டு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்க. என்னதுடா அது? ஆறு ஆறு, அதுவும் தலைகீழ ஆறு. எடுத்து அங்கேயே வைங்க குச்சியை. நீங்கள் நகர்ந்துக்கங்க. ஹேமா பொறுமை, ஒத்தி தப்பாக செஞ்சு அம்மா தொப்பி ஏற்றுக்கடா ராஜா. சூப்பர். ஏய் கண்டுபிடிச்சிச்சுடா.
மூணு கழிச்சா மூணு.
ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா. அம்மா good morning.
Good morning miss.
Roman letter five, Roman letter seven வச்சுருக்கேன். கூட்டினா டென் வரணும். ஆன்சர் மாற்றுங்க. முதல்ல கத்திஜா மாற்றுங்க. என்னதுடா அது? எடுத்து வேடா தங்கம். பூஜா பொறுமையாக ட்ரை பண்ணு ராஜா, தப்பு பண்ணாத. ஓ ஓ சொல்லுங்கள் ஆன்சர் சொல்லுங்கள்.
Roman letter four, Roman letter six, ten.
ரெண்டு கூட்டினா எவ்வளோடா? ஓடுறா சமத்து குட்டி தொப்பி எடுத்து போட்டுக்கடா என் தங்கமே. ஆய் சூப்பர். நாலு குச்சி மூவ் பண்ணணும். ஆனால் மூ ரெண்டு முக்கோணம் வரணும். ஐஸ் குச்சி மாதிரி ரெண்டு வரணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். யார் மூவ் பண்ண போகிற? ம் கண்டுபிடிக்க முடியலையா? வெயிட்டா குட்டி, வெயிட்டா. Very good super. நீங்கம்மா? சூப்பர் வெரி குட். சமத்து குட்டிடா, தொப்பி எடுத்து போட்டுக்கடா தங்க. சூப்பர். ஸ்டார்ட் தாங்க பண்ணுங்க. ரெண்டு பேரில் யாருனாலும் ஒருத்தர் பண்ணுங்க. கரெக்டாக பண்ணுறீங்களா பார்க்கலாம், செக் பண்ணுங்க.
என்னடா வரலையா? நீ பண்ணுடா பார்க்கலாம். ஆ பண்ணு. சூப்பர். ரெண்டு குச்சி மூவ் பண்ணிட்டேன். இன்னும் ரெண்டு குச்சி மூவ் பண்ணா ராஜா. Very good. சமத்த குட்டி தொப்பி போட்டுக்கடா என் தங்கமே. ஆ சூப்பரா. போர்டில் சில வேர்ட்ஸ் மாறி இருக்கு. என்ன லெட்டர் வரும், அது என்ன வேர்டு கண்டுபிடிங்க தங்க பார்க்கலாம். போடுங்க. ஆ very good. அம்மா இல்லைடா தப்பு, ட்ரை பண்ணது. அம்மா நீங்கள் அப்படியே அதை எழுத்து மட்டும் அழிச்சிட்டு நீங்கள் எழுதுங்க பார்க்கலாம். ஆ நல்லா பெருசாக போடுங்க தங்கம் பார்க்கலாம். ஆ கண்டுபிடிச்சி பொறுமையாக எழுதி, தப்பாக எழுதிடாதீங்க. Very good. ஆ super. என்னடா அண்ணே போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா? ஆய் சூப்பர். ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay. Wrong right wrong right wrong right right wrong wrong right right wrong right wrong wrong. போயிடுமா? Right wrong right wrong wrong. போயிடுமா? முன்னாடி வாமா. Right wrong right wrong wrong right right. போயிடுமா? தனு போயிடு. ராங் ரைட் ராங் ராங். போயிடுமா? கத்திஜா இவங்க நாலு பேர் கிளாப் போடுமா? ஆய் சமத்துக்கிட்டீங்கடா இதுங்க. சூப்பரா பட்டு. ஸ்டார்ட் தங்கம். கவுண்ட் பண்ணலாமா? One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. நில்லு ராஜா, அண்ணாக்கு தொப்பி போடு ராஜா. சமத்துக்குட்டி வாங்கி போட்டுக்கோங்க. ஆ சூப்பரா. இப்போ ஒரு இது எழுதுவா உன் முதுகில் அந்த கேமில் கண்டுபிடிங்க. அம்மு தங்கம் எழுதுங்க, அழகாக எழுதுங்க கண்டுபிடிக்கிறாள். ஆ நீங்கள் எழுதுங்க, பொறுமையாக எழுதுங்க. சூப்பர்.
நல்லா பண்ணுங்க ஹேமா, நல்லா பண்ணுங்க. முடி எடுத்துட்டு நல்லா எழுதுங்க. இருமா, நல்லா எழுதுங்க. மேலே எழுதுங்க, சட்டை மேலே அழகாக எழுதுனா தானே அவ கண்டுபிடிப்பா. Very good. இப்போ நீங்கள் பண்ணுங்க பார்க்கலாம். தப்பு. தனுஸ்ரீ, நான் சொன்னது போய் நீங்கள் போடுங்க பார்க்கலாம். என்ன நம்பருன்னு போடுங்க. இப்போ என்ன அது நம்பர் சொன்னா அதை அழைக்கூடாது. போடுங்க, நீங்கள் எழுதுங்க. நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, என்ன போட்டீங்க போடுங்க. அது நான் ஃபஸ்ட்டு கொடுத்தது. அப்போ அறுபத்தொம்பது கிடையாது. சூப்பர், தனுஸ்ரீ கண்டுபிடிச்சிட்டாங்களா? அம்மா ரெடியா? Up hip jump up hip jump up hip ball. Very good. Ready? Up hip jump up hip jump up hip jump ball. ஏய், யாரா ஜெயிச்சவா? அடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் நில்லு. Up hip jump ball. ஏய் அவினாஷ், தொப்பி போட்டுக்கோ, தொப்பி எடுத்து போட்டுக்கோ தங்க. சூப்பர், சமத்து கட்டிடா.